وبركاته. العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 துல்காதா மாதம் 15ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் இப்னு அப்துர் ரஹ்மான் அல்புஐஜான் அவர்கள் பருவகால மாற்றத்தின் நுட்பங்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, நீங்கள் முறையாக அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். நீண்ட எதிர்பார்ப்புகளின் மூலமாக நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். நமக்கென முடிவு காலம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த தவணையை நீங்கள் மறந்து விட வேண்டாம். உலகத்துக்கு சரணாகதியாகி அடிமையாகி விட வேண்டாம். ஏனெனில் இந்த உலகம் என்பது அழிந்து போகக்கூடிய உலகமாக இருக்கிறது. பல சோதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் நிறைந்ததாக இந்த உலகம் இருக்கிறது. ஆனால் மறுமையோ நிரந்தரமாக கூலிகள் கொடுக்கப்படக்கூடிய ஸ்திரமான இல்லமாக மறுமை இருக்கிறது. குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். அல்லாஹ் அல் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகிறான், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். வ இன்னமா துவஃபௌன உஜூரகும் யௌமல் கியாமா. உங்களுக்கு கூலிகள் பூரணமாக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில் தான். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறார்களோ அவர்கள் திட்டமாக வெற்றி அடைந்து விட்டார்கள். வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். உலக வாழ்வு என்பது ஏமாற்றக்கூடிய ஒரு அற்பமான இன்பத்தை தவிர வேறொன்றும் கிடையாது என்று அல் குர்ஆன் கூறுகிறது.
அன்பார்ந்தவர்களே, கால மாற்றம் என்பது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறிக்கொண்டே போகிறது. இரவு பகல் மாறி மாறி வருகிறது. பருவ காலங்கள், இலையுதிர் காலம், கோடை காலம், மாரி காலம் என ஒவ்வொரு காலங்களும் அதனுடைய பயணத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று கடுமையான குளிர்காலம், கடுமையான சூடு காலம் போன்ற இவ்வாறான நிலைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு பருவத்திலே சமநிலையிலே இருக்கும், இன்னும் ஒரு நிலையிலே ஒரு நடுநிலையாக இருக்கும். இவ்வாறாக பலதரப்பட்ட பருவ காலத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பதிலே ஒரு நுட்பம் இருக்கின்றது, அல்லாஹ்விடத்திலே ஒரு குறிக்கோள் இருக்கின்றது என்பதை அடியார்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவைகள் அனைத்துக்கும் எப்பேற்பட்ட பருவங்களாக இருந்தாலும் அதற்கென ஒரு வரையறை இருக்கிறது, குறிக்கப்பட்ட ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் மாத்திரம்தான் அந்த பருவ காலம் அமைய போகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்களை படைத்திருப்பது, பூமியை படைத்திருப்பது, இரவு பகல்கள் மாறி மாறி வருவது, மக்கள் பயன்பெறக்கூடிய முறையிலே கடலிலே கப்பல்கள் பயணிப்பது, வானத்திலிருந்து தண்ணீர் மழை இறங்கி பூமியிலே வாடி வறண்டிருக்கின்ற விடயங்களை உயிர்ப்பித்து அங்கே பல பிராணிகளை பரவச் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக ஏற்பாடு செய்வது, அதே போல காற்றுகள் மாறி மாறி வருவது, வானம் பூமிக்கிடையிலே மேகங்கள் இருப்பதெல்லாம் லஆயாத்தின் லிகௌமி யஅகிலூன், இவைகளெல்லாம் சிந்திப்பவர்களுக்கு, புத்துணர்வு பெறுபவர்களுக்கு அத்தாட்சியாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு படைப்பினத்திலும் அல்லாஹ் அத்தாட்சிகளையும் சிந்தனைக்கு விருந்தாக எத்தனையோ விடயங்களை வைத்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடுமையான உஷ்ணம், அதாவது அது உச்சகட்ட உஷ்ணத்தை கோடை காலத்திலே நாம் பார்க்கிறோம். அதாவது எரிக்கக்கூடிய சுட்டரிக்கக்கூடிய சுவாலைகள் போன்று அந்த உஷ்ணம் அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். இது நமக்கு எதனை அறிவுறுத்துகின்றதா என்றால், இது எதனை நமக்கு நினைவூட்டுகின்றது என்றால், ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நமக்கு எச்சரிக்கை செய்கின்றது, ஒரு முக்கியமான விடயத்தை நமக்கு உபதேசம் செய்கிறது. அல்லாஹுடைய அதாப், அல்லாஹுடைய வேதனையை பற்றி நமக்கு இந்த உஷ்ணமான உச்சகட்ட சூடு நமக்கு உபதேசியாக இருக்கிறது.
கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நரக நெருப்பை பற்றி நினைவூட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த நரகம் என்பது மிகவும் கடுமையான உஷ்ணத்தை கொண்டதாக இருக்கும். கொழுந்து விட்டறியக்கூடிய அங்கே நெருப்பு இருக்கும். தோள்களை எல்லாம் கலட்டி விடும். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை புறக்கணித்து புறமுதுகு காட்டி ஓடியவர்களை எல்லாம் அது அழைக்கும். அவ்வாறு அதே போன்றுதான் பொருளாதாரத்தை சேமித்து வைத்து அதை தான தர்மங்கள் செய்யாமல் பிறருக்கு கொடுக்காமல் வைத்தவர்களை எல்லாம் அந்த நரக நெருப்பு அழைக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறான கடுமையான தீச்சுவாலைகளை கொண்டதாகத்தான் அந்த நரக நெருப்பு இருக்கும் என்பதை நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே, கோடை காலத்திலே உணரக்கூடிய இந்த உஷ்ணம், சூடு நரகத்தை நமக்கு நினைவூட்டி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அப்பேற்பட்ட நரகத்தை விட்டும் நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளிலே ஈடுபட வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கடுமையான சூடு என்பது நரகத்துடைய ஒரு மூச்சாக இருக்கிறது, சுவாசமாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறது. யா ரப் அகல பஅதி பஅதா, என்னில் சிலதை சிலதை உண்டு விட்டது, அதாவது தின்று விட்டது என்று கூறிய போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நரகத்துக்கு இரண்டு மூச்சுக்களை அல்லாஹ் அனுமதி வழங்குகிறான். ஒரு மூச்சை அந்த நரகம் கோடை காலத்திலும் இன்னும் ஒரு மூச்சை மாரி காலத்திலும் விடும் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு விடுகின்ற போது அந்த கோடை காலத்திலே விடக்கூடிய அந்த மூச்சின் காரணமாகத்தான் சூடு உஷ்ணம் மிகவும் கடுமையான உச்சகட்டத்தை அடைகின்றது. அதே போன்றுதான் குளிர்காலமும். அன்பார்ந்தவர்களே, இது நரக நெருப்பின் சுவாலைகளாக இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்ற ஒரு செய்தியிலே, நாமெல்லாம் நபி அவர்களுடன் இருந்தோம். அந்த நேரத்திலே முஅத்தின் அவர்கள் லொஹர் தொழுகைக்காக பாங்கு சொல்வதற்கு ஆயத்தமாகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபரித் அபரித், அதாவது குளிராக்குவீராக என்பதாக கூறுகிறார்கள். அப்போது முஅத்தின் அவர்கள் பாங்கு சொல்வதற்காக ஆயத்தமாகின்ற வேளையிலே நபி அவர்கள் இந்த குளிராக்குங்கள், குளிர் தன்மையை ஏற்படுத்துங்கள் என்று கூறிய வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அதன் தொடரிலே விளங்கப்படுத்துகிறார்கள். நிச்சயமாக நரகத்துடைய அந்த சூட்டின் கடுமை என்பது இவ்வாறு மிகவும் கடுமையானதாக இருக்கும். இவ்வாறான நீங்கள் சூடை உஷ்ணத்தை நீங்கள் அடைந்து கொண்டால் பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு குளிர் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதே போன்று நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், ஈச்சம்பரத்தின் ஒரு கீற்றை ஏனும் கொடுத்து அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று, நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த உஷ்ணத்தை, இந்த சூட்டை நமக்கு தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு மிகவும் சிரமப்படுகிறோம். அவ்வாறு இந்த சூட்டையே தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அந்த நரக நெருப்பின் உஷ்ணத்தை, அந்த தீச்சுவாலைகளை எவ்வாறு நாம் தாங்கிக் கொள்ளலாம்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உலகத்திலே நாம் காணக்கூடிய அனுபவிக்கக்கூடிய சூடு என்பது நரகத்திலே இருக்கக்கூடிய 70 வகையான, அதாவது 70 வீதத்தில் ஒரு வீதம்தான் நாம் உலகத்திலே அந்த உஷ்ணத்தை நாம் அனுபவிக்கிறோம். ஏனைய 69 வீதமும் நரகத்திலே நரகவாதிகள் அனுபவிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே நாம் உணரக்கூடிய இந்த சூட்டை போன்று 70 மடங்கு உஷ்ணம், தீச்சுவாலைகள் கடுமையானதாக இருக்கும் என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நாம் கடுமையான இந்த சூட்டை அனுபவிக்கக்கூடிய இந்த கோடை காலத்திலே நாம் இருக்கின்றோம். இது நமக்கு மறுமை நாளை பற்றி நினைவூட்டுகிறது. மறுமை நாள் வந்துவிட்டால் அங்கே திடுக்கிடக்கூடிய பல காட்சிகளை எல்லாம் நாம் காண இருக்கின்றோம். அந்த பெரிய காட்சிப்படுத்தக்கூடிய அந்த மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே மனிதர்கள் எல்லாம் எழுப்பப்படுவார்கள். அங்கே அவர்கள் பாதணிகள் இன்றி ஆடைகள் இன்றி அங்கே நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள். அவர்கள் எழும்பி மன்னரையிலிருந்து வருவார்கள். ஆனால் அவர்களுடைய சிலைகளை வணங்குவதற்கு புறப்படுவதை போன்று அவர்கள் வெளியேறி வருவார்கள். அவர்களுடைய பார்வைகள் எல்லாம் அச்சத்தின் காரணமாக தலைகீழாக இருக்கும். இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் வாக்களித்தவைகளை பெற்றுக் கொள்வதற்காக மக்கள் எல்லாம் அணி அணியாக வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த மஹ்ஷர் மைதானத்தின் நிகழ்வுகளை இப்போது அனுபவிக்கின்ற இந்த சூடு, இந்த உஷ்ணம் நமக்கு நினைவூட்டி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமையிலே வார்த்தைகள் மிகவும் கடுமையானதாக மாறிவிடும். சோதனைகள், துன்பங்கள் மிகவும் கடுமையானதாக மாறிவிடும். சூரியனை பொறுத்தவரையிலே படைப்பினங்களுடைய தலைக்கு மிகவும் அண்மையாக அல்லாஹ் கொண்டு வரச் செய்து விடுவான். அப்போது உஷ்ணம் அதிகரித்து விடும். அங்கே ஜனநெருக்கம் அதிகரித்து விடும். மனிதர்கள் நிற்கக்கூடிய அந்த வரிசைகளோ மிகவும் நீளமானதாக இருக்கும். வார்த்தைகள் எல்லாம் மிகவும் கனதியானதாக மாறிவிடும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், மிக்தாத் இப்னு அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் கூறுவதை நான் கேட்டேன், நாளை மறுமையிலே படைப்பினங்களுக்கு மிகவும் அண்மித்ததாக சூரியன் கொண்டு வரப்படும். அந்த நாளிலே ஒரு மைல் தொலைவு தூரம்தான் சூரியனுக்கும் படைப்பினங்களுடைய தலைக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். இந்த நேரத்திலே அந்த உஷ்ணத்தின் கடுமையின் காரணமாக ஒவ்வொரு மனிதர்களும் அவரவர்களுடைய செயலுக்கு ஏற்ப வியர்வைகளிலே அவர்கள் மூழ்கி கொண்டிருப்பார்கள். சில மனிதர்களுடைய கணுக்கால் வரும் வரை வேர்வையால் அவர்கள் மூழ்கி இருப்பார்கள். சிலர் முட்டங்கால் வரும் வரை. இவ்வாறு அவரவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அந்த உஷ்ணத்தின் உச்சகட்டத்தின் காரணமாக வேர்வையிலே மூழ்கி கொண்டிருப்பார்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த உலகம் என்பது அழியக்கூடிய ஒரு சொற்ப கால இன்பத்தை தரக்கூடிய ஒரு அழிவு தரும் இன்பமாக இருக்கிறது. எனவே இந்த உலகத்திலே பெறக்கூடிய நிழல்கள் எல்லாம் கடந்து செல்லக்கூடிய ஒரு நிழலாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த உலக வாழ்வு என்பது உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். அல்லாஹ்வை கொண்டு உங்களை இவைகள் ஏமாற்றியதாக ஆக்கிவிட வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அழிவு தரக்கூடிய, கடந்து செல்லக்கூடிய இன்பங்களையும் நிழல்களையும் கொண்ட உலகத்திலே நாம் ஏமாந்து விடக் கூடாது என்பதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் சமகாலத்திலே அனுபவிக்கக்கூடிய, சுவைக்கக்கூடிய இந்த கடுமையான உஷ்ணம், கடுமையான சூடு, இந்த தீச்சுவாலைகள், அதே போன்று மணல் புயல் காற்றுக்கள் போன்றவைகள் எல்லாம் நமக்கு ஒன்றை நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலையிலே இயலாதவர்கள், வலுவிழந்தவர்கள், சக்தியை இழந்தவர்களை பற்றி நினைவு கொள்ள வேண்டும் என்பதை இந்த சூடும் புயல் காற்றுகளும் நமக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யாரெல்லாம் இந்த உஷ்ணத்தின் காரணமாக, கடுமையான தீச்சுவாலையின் காரணமாக கஷ்டப்படுகிறார்களோ, அவைகளுக்கான பாதுகாப்பை பெறுவதற்கு சக்தியற்றவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், முடியுமான அளவுக்கு அவருடைய தேவைகளை நீங்கள் நிறைவு செய்து கொடுங்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அருள் புரியப்படுவதெல்லாம், நீங்கள் உதவி புரியப்படுவதெல்லாம் உங்களுடன் இருக்கக்கூடிய வலுவிழந்தவர்கள், சக்தி உள்ளவர்கள், சக்தி அற்றவர்கள் மூலமாகத்தான் நீங்கள் அருள் புரியப்படுகிறீர்கள், உதவி செய்யப்படுகிறீர்கள். எனவே அவர்களை நீங்கள் இவ்வாறான இக்கட்டான நேரங்களிலே கவனித்துக் கொள்ளுங்கள், உதவி செய்யுங்கள், இரக்கம் காட்டுங்கள், தேவைகளை முடியுமான அளவுக்கு நிறைவேற்றிக் கொடுங்கள். அன்பார்ந்தவர்களே, கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை அவர்களுக்கு நீங்கள் உங்களது சக்திக்கு உட்பட்ட முறையிலே அவைகளை நீக்குவதற்கு நீங்கள் முயற்சித்துக் கொள்ளுங்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், உலகத்திலே யார் ஒரு மோமினுடைய கஷ்டத்தை போக்குகிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே அவனுடைய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான் என்பதாகவும், யார் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை இலகுபடுத்துகிறானோ, உலகத்திலே ஒரு கஷ்டத்தை இலகுபடுத்தினால் மறுமையிலே அந்த மனிதனுடைய கஷ்டத்தை அல்லாஹ் இலகுபடுத்துவான். எவன் ஒரு மனிதன் உலகத்திலே ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கின்றானோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறையை மறைக்கக்கூடிய மனிதனுடைய குறையை மறுமையிலே அல்லாஹ் மறைப்பான். வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீ. யாரெல்லாம் ஒரு அடியாருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, உதவி செய்யும் அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்வதற்கு பொறுப்பாளனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்காக அழகிய கடனை கொடுங்கள். அவ்வாறு நீங்கள் அழகான கடன் வழங்குகின்ற போது அல்லாஹ் அதனை இரட்டிப்பாக்கி தருவதோடு அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். அல் குர்ஆன் கேட்கின்றது, யார் அல்லாஹுக்காக அழகிய கடன் கொடுக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு இரட்டிப்பாக்கி கொடுக்கப்படும், பன்மடங்காக ஆக்கி கொடுக்கப்படும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக நீங்கள் நன்மையானவைகளை முற்படுத்தி வைக்கக்கூடிய விடயங்கள் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறப்புக்குரியதாகவும் மிகவும் வெகுமதி மிக்கதாகவும் நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடன் கொடுக்கக்கூடியவர்கள், கடன் எடுக்கக்கூடியவர்களை பற்றி கூறுகின்ற விடயத்திலே, யார் கடன் எடுத்தவர் கஷ்டத்தில் இருக்கின்ற போது அந்த கடனை திருப்பி தருவதை தாமதப்படுத்துகிறாரோ, கால தவணையை கூட்டி கொடுக்கிறாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதரை சங்கைப்படுத்துகிறான், நாளை மறுமையிலே அரசின் கீழால் நிழல் கொடுக்கின்றான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். யார் ஒரு மனிதன் ஒரு கஷ்டப்பட்ட கடனாளிக்கு அவன் தாமதத்தை கொடுக்கிறானோ, எதிர்பார்க்கின்றானோ, நாளை மறுமையிலே எந்த நிழலுமே இல்லாத அந்த நாளிலே அல்லாஹ் தனது அரிசின் கீழால் நிழல் கொடுப்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இப்பேற்பட்ட நன்மைகளை நாம் வாழ்விலே சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் ஒருபோதும் தவறிவிடக் கூடாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே உஷ்ணமான காலத்திலே, கடும் சூடான காலத்திலே சோம்பேறித்தனமாக இருந்துவிடக் கூடாது. வணக்கங்களிலே, வேலை வாய்ப்புகளிலே அலட்சியம் செய்து சோம்பேறிகளாக ஆகிவிடக் கூடாது. தொழுகைகளை ஜமாஅத்துடன் நிறைவேற்றக்கூடிய விடயங்களிலே பொடுபோக்காக இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து இந்த சிரமங்களுக்கு மத்தியிலும் உரிய நேரத்திலே ஜமாஅத்துடன் தொழுகைகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நிச்சயமாக கூலிகள் வழங்கப்படுவதெல்லாம் அவரவர்கள் பெறக்கூடிய சிரமத்தின் அடிப்படையில் தான், துன்பத்தின் அடிப்படையில் தான் கூலிகளும் மிகவும் பெருமதியாக வழங்கப்பட காத்து கொண்டிருக்கிறது. சுவர்க்கத்தை பொறுத்தவரையிலே அதனை சூழ விரும்பத்தகாத எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன. எனவே இவ்வாறான கஷ்டமான சூழலிலே இருக்கின்ற நாம் இது அல்லாஹ்வால் சோதிப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு காலம் என்பதை உணர்ந்து பொறுமை காத்து வணக்கங்கள் செய்வதிலே ஒருபோதும் சோம்பல்தனம் செய்து விடாமல் உறுதியாக அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வையும் மரணத்தையும் நமக்கு எதற்காக படைத்திருக்கின்றான் என்றால், லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் அழகான நல்லமல்கள் செய்து வருகிறீர்கள் என்பதை பரிசோதிப்பதற்காகத்தான் வாழ்வையும் மரணத்தையும் படைத்திருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே மரணம் வருவதற்கு முன்னால், நமது தவணை முடிவதற்கு முன்னால் அமல்கள் செய்வதிலே உங்களது செயல்பாடுகளை அழகானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பள்ளியுடன் தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய மனிதனுக்கு நாளைய மறுமையிலே அல்லாஹ் நிழல் வழங்குகிறான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சபஅத்துன், 7 வகுப்பினர்கள், யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு. அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத நாளிலே அல்லாஹ் 7 வகுப்பினர்களுக்கு நிழல் வழங்குகிறான். அதில் ஒருவர்தான் ஒரு நேர்மையான நீதிமிக்க தலைவர். இரண்டாவதாக அல்லாஹ்வை வணங்குவதிலே ஒரு வாலிபத்தை கடத்திய ஒரு வாலிபன், வணக்கத்திலே தினமும் வாலிபத்தை பயன்படுத்திய வாலிபன். மூன்றாவது பள்ளியுடன் தொடர்பு பட்ட உள்ளத்தை கொண்ட ஒரு மனிதன். நான்காவது அல்லாஹுக்காக நேசம் கொண்டு அல்லாஹுக்காக பிரிந்த 2 நண்பர்கள். அதே போன்று மிக அழகும் செல்வாக்கும் பெற்ற ஒரு பெண் தன்னை தவறாக அழைத்தும் அல்லாஹுக்காக அல்லாஹுவை பயந்து தவிர்ந்து கொண்ட மனிதன். இன்னி அஹாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று அந்த பாவத்தை விட்டும் தவிர்ந்து கொண்ட மனிதன். ஏழாவதாக அதாவது தர்மம் செய்யக்கூடிய மனிதன், வலது கரம் கொடுக்கக்கூடியது இடது கரத்துக்கு தெரியாத அளவுக்கு ரகசியமாக தர்மம் செய்யக்கூடிய மனிதன். அதே போன்றுதான் அல்லாஹுக்காக கண்ணீர் வடித்த கண்களை உடைய மனிதன், அல்லாஹுவை நினைத்து சதாவும் கண்ணீர் வடித்த மனிதன். இவ்வாறு 7 வகுப்பினர்களுக்கு அல்லாஹ் நிழல் வழங்குகிறான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களுக்கு, அருள்களுக்கு அல்லாஹ்வை புகழுங்கள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் வெளிரங்கமான ரகசியமான பல அருள்களை உங்களுக்கு வாரி வழங்கி இருக்கிறான். இந்த அருள்கள் எல்லாம், இந்த நிஅமத்துக்கள் எல்லாம் அல்லாஹ்வின் மூலமாகத்தான் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹுடைய அருள்களை நீங்கள் ஒருபோதும் கணக்கெடுத்து முடித்துவிட முடியாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலைகளை தந்திருக்கிறான். இன்னும் சூட்டை தணிக்கக்கூடிய எத்தனையோ விடயங்களை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். நிழல் பெறுவதற்கான பல வகையான வழிமுறைகளை தந்திருக்கிறான். குளிர்கால, அதாவது சூடு காலத்திலே குளிர் பெறுவதற்காக கரண்ட் எலக்ட்ரிக் வசதிகள், அதே போன்று குளிர் பெறுவதற்காக குளிர் சாதன பெட்டிகள், குளிர் பெறுவதற்கான எத்தனையோ வழிமுறைகளை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே இவைகளை எல்லாம் அல்லாஹுடைய நிஅமத்தாக நினைத்து அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை முறையாக அல்லாஹுக்காக செலவு செய்யுங்கள், வீண் விரயம் செய்துவிட வேண்டாம். நீங்கள் அல்லாஹுடைய நிஅமத்துக்கு நன்றி செலுத்துவீர்கள் என்றால் அது உங்களிடத்திலே நிரந்தரமாக தரித்திருக்கும். அதே நேரத்திலே அல்லாஹுடைய நிஅமத்துக்களை மறந்து புறக்கணிப்பீர்கள் என்றால் அது உங்களை விட்டு பறந்து விடும், தூரமாகிவிடும். அல் குர்ஆன் கூறுகிறது, நீங்கள் நன்றி உடையவர்களாக இருப்பீர்கள் என்றால் லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், உங்களுக்கு மென்மேலும் அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதிமொழி வழங்குகிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, கால மாற்றம் என்பது சூடு காலம், கோடை காலம், மாரி காலம், இலையுதிர் காலம், அதே போன்று இரவு பகல் போன்ற கால மாற்றம், பருவ கால மாற்றங்கள் எல்லாம் ஒரு நுட்பத்தின் அளவிலேதான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே நாம் இருக்கக்கூடிய இந்த உஷ்ணமான காலம் நரகத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. நரகத்தை விட்டும் பாதுகாப்பதற்கான வழிவகைகளிலே நாம் ஈடுபட வேண்டும். அதே நேரத்திலே இந்த சூடு காலத்திலே சூட்டை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதனை தணிப்பதற்கு சக்தி இல்லாமல் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது சக்திக்கு உட்பட்ட முறையிலே அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இவ்வாறான சூடு காலத்திலே நரக நெருப்பை பயந்து நரகத்தை விட்டும் பாதுகாப்பதற்கான நல்லமல்களை செய்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று அவனுக்கு நன்றி உடையவர்களாக எப்போதும் நன்றி உள்ள அடியார்களாக இருப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில்.